நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால விபர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய Kadavul Anugraham YouTube சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம் எப்போது, எப்போ சார் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதை எப்படி நம்ம கணிப்பது? குழந்தை பாக்கிய விஷயத்தில் நிறைய நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகும் சார், 2 வருஷம் ஆயிடுச்சு சார், 5 வருடம் வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இது போன்ற விஷயங்கள்லாம் பொதுவாக நம்ம கேள்விப்படுறாங்க. இது எதனால் இந்த அமைப்பில் திருமண பொருத்தத்தில் இதை பார்க்கக்கூடிய அமைப்பில் தான் அங்கே ஒரு பாதிப்பானது ஏற்படுது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் முழுமையாக குழந்தை பாக்கியமே கிடைக்காத அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஜாதகத்தோடு இணைச்சாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதுதான். அப்போ இருவருக்குமே குழந்தை பாக்கிய அமைப்பு வலிமையாக இருக்க வேண்டும். அதுல குழந்தைக்காரகன் குரு 5ஆம் இடம், லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பாருங்க. 5ஆம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. அதே போல குழந்தைக்காரகன் குருவினுடைய நிலை 5ஆம் இடத்தோடு பாவகரங்க தொடர்பு கொள்ளுதா, தாமத குழந்தை பாக்கியம் தாங்க. 5ஆம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது இது போன்ற பாவகரம் தொடர்பு கொள்ளுது. ஆனா 5ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல குரு, குழந்தைக்காரகன் குரு நன்றாக இருந்தால் நிச்சயமாக குழந்தை கொடுப்பாரு. குழந்தை பாக்கிய விஷயத்தை கணிக்கும் போது இருவருடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்யணும். ஒருவருடைய ஜாதகத்துல குழந்தை பாக்கியத்துக்கான தசாபதி வந்திருந்தும் இன்னொருடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு வரலன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காதான். ஒருவருடைய ஜாதகத்துல குருவினுடைய தசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒருவருக்கு 5ஆம் அதிபதியோ அல்லது 5ஆம் வீட்டில் நின்ற கிரகமோ அல்லது குருவோடு இணைந்த அல்லது குரு பார்த்த கிரகத்தினுடைய தசாபதிகள் நடைமுறையில் போகுதுன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல குருவின் தொடர்புல இரண்டு பேர் அல்ல 5ஆம் இடத்தினுடைய தொடர்புலையாவது இருவருடைய ஜாதகத்தில் தசாபதிகள் வரணும். அப்படி அவ்வாறு வந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். இதுவே ரொம்ப நிறைய ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோமே, 7 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தசாபதி இருவருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்ச ஜாதகம்லாம் நிறைய இருக்கு. 5 ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்றெல்லாம் குழந்தை இதனால் தாமதமாக ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? தசாபுத்தி. ஒருவருக்கு நல்ல தசாபுத்தி போயிட்டே இருக்கும், ஒருவருக்கு நல்ல எல்லாமே குருவோட புத்தி நடந்துட்டு இருக்கும், 5ஆம் அதிபதியோட புத்தி நடந்துருக்கும். ஆனால் இன்னொருவருக்கு அது போன்ற எந்த புத்தியுமே நடந்திருக்காது. அப்ப எப்படி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு? கொடுக்க மாட்டார். அப்ப இருவருக்குமே கரெக்டான நிலை வரணும். வரும்போது தான் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். இப்போ இந்த விஷயத்தை நீங்க தசாபுத்தி நீங்க வந்துடணும். குழந்தை பாக்கியத்தை கணிக்கும் போது என்ன தசாபுத்தி நடக்குது, அதே போல இருவருக்குமே 5ஆம் இடம் நன்றாக இருக்கா, குரு ஆட்சியா இருக்காரா, கண்டிப்பா குழந்தை கொடுப்பார். குரு வந்து நட்பு நிலையில இருக்காரா, ஒரு சிம்மத்துல இருக்காரு, விருச்சகத்துல இருக்காரு, மேஷத்துல இருக்காரு, அல்லது ஆட்சியா இருக்காரு, உச்சமா இருக்காரு, இது போன்று இருக்காருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஆனா குரு எந்த நிலையிலையும் பாவத்தம் அடையக்கூடாது.
இப்ப திருமண பொருத்தத்துல ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை அனுப்புறாங்க. பையனுடைய ஜாதகத்துக்கு, பையனுடைய ஜாதகத்துல குரு ஆட்சியா இருக்காரு, கண்டிப்பா குழந்தை கொடுப்பாரு. ஆனா பெண்ணினுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு மீன லக்னம், 2ஆம் இடத்துல குரு சனியோடு நெருங்கி இணைஞ்சிருப்பார். பிளஸ் 5ஆம் இடத்துல ராகு, 5ஆம் அதிபதி சந்திரன், 11ஆம் இடத்துல சனியினுடைய 10ஆம் பார்வை. அப்ப 5ஆம் இடத்துலயும் ராகு, 5ஆம் அதிபதியும் சனியினுடைய பார்வையில் வர்றாரு. அப்ப இந்த இடத்துல 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி, குழந்தை காரகன் குரு எல்லாமே எப்படின்னா ஆகுது, பாதிக்கப்படக்கூடிய. இப்ப இந்த இடத்துல தான் குழந்தை பாக்கியம் கடுமையான தாமதத்தையோ அல்லது இல்லாத தன்மையோ ஏற்படுத்தும். அப்ப இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இதுல ஓரளவுக்கு குரு ராகுவோடு நெருங்கி சனியோடு இருந்தால் பரிவர்த்தனை ஆயிருக்காரு பாருங்க. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை தரும் என்ற அடிப்படையில் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். பெண் குழந்தை பாக்கியத்தை தான் அவர் கொடுத்தே தீர்வார். இதுல சில பேருக்கு நீங்க பாக்குறீங்களா, ரொம்ப கடுமையா வலுவிழக்கும் போது டெஸ்ட் டியூப் பேபி, இந்த மாதிரி செயற்கை முறை கருத்தரித்தல் இது போன்ற விஷயங்களை ஈடுபடுறாங்களா, இதுக்கு வந்து ஓரளவுக்காவது குரு நல்லா இருக்கணும். குருவும் முழுமையாக வலுவிழந்துட்டாருன்னா இந்த அமைப்பு கூட சில பேருக்கு கிடைக்காத அந்த தன்மைகள்லாம் வருது. அப்ப இதுல நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, 5ஆம் இடத்துடைய தசாபதி நடக்குதா, 5ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, 5ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, இருவருக்குமே குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய தசாபதிக்கு நடைமுறை வருதா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி வருதுன்னா கண்டிப்பாக 100% கிடைக்குங்க. சில பேருக்கு 7-8 ஆண்டுகள் வரைக்கும் அவர் குழந்தை பாக்கியம் இல்லாம மறுபடி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்புல மறுபடி கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சதுன்னா, இவருக்கு கரெக்டான தசாப்தி தான் போகுது, ஆனா மனைவிக்கு அதற்கான தசாபதிகள் எதுவுமே வரல. அது 2024 பிற்பகுதிக்கு பிறகுதான் வருதுங்கிறப்ப இப்ப அந்த குழந்தை பாக்கியத்தின ஒரு அமைப்பானது இப்போ வந்துருச்சுங்க. அப்ப இந்த விஷயங்கள்ல எதுல வருது, எந்த அடிப்படையில் வருது, தசாபதியை தான் நீங்க பார்க்கணும். குரு இப்போ வந்து சனி வந்து குருவினுடைய பார்வையில் சனி இருக்காரா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். சனியோட புத்தி. குரு பார்வையில் சந்திரன் இருக்காரா, குழந்தை, அதாவது சந்திரன் பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். அப்ப இது போன்ற அமைப்புல குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னாலே கண்டிப்பாக தசாபதிக்கு நீங்க வந்துடணும். 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி, ஒருவேளை ராசிக்கு 5ஆம் இடமா நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, குருவோட நிலையை பாருங்க. மிக முக்கியமா குரு நன்றாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக 100% தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.